ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. யோபு 42:5. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தரிடமிருந்து இரு தடவை சாட்சி பெற்றவர் யோபு. இதனை கர்த்தர் சாத்தானிடமே கூறினார். யோபுவை குறித்த இந்த புத்தகம் வேதத்தில் நடுவில் இருந்தாலும் முதலில் எழுதப்பட்ட புத்தகம் இது. ஒரு மனிதனை குறித்து எழுத கர்த்தர் சித்தம் கொண்டார் என்றால் மனிதனை எவ்வாறாக நேசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து யோபுவை பிரித்து கர்த்தருடைய சாட்சியை பொய்யாக்குவதே சாத்தானின் நோக்கம். கர்த்தருடைய அனுமதியுடன் கொடுக்கப்பட்ட எல்லையை தாண்டாமல் சாத்தான் யோபுவை உடைத்தான். கர்த்தரோ யோபு உடைக்கப்பட்டதை அவனுக்கு சாதகமாக மாற்றினார். சாத்தான் தோற்று போனான். உடைக்கப்பட்ட போது கர்த்தரை பணிந்து ஆராதித்த யோபு இடையே குழம்பி தவித்தாலும் அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று அறிக்கையிட்டார். கர்த்தர் தமது வல்லமையை விளம்பிய போது அவர் சத்தம் கேட்டு அவரை கண்டபோது தன் அழுக்கை உணர்ந்து தன்னைத்தானே அருவருத்து மனஸ்தாபப்பட்டு மண்டியிடுகிறார் யோபு. யோபு உடைக்கப்பட்ட போது தேவனை மேலும் அறிந்து கொண்டார். யோபுவில் அன்பு கொண்ட கர்த்தர் யோபுவை சுத்திகரிக்க சித்தம் கொண்டார். யோபு உடைக்கப்பட்டார், தேவனை அறிந்து கொண்டார். தேவனும் அவரை இருமடங்கு ஆசீர்வதித்தார். தேவ பிள்ளையே, நாம் உடைக்கப்படும் போது கஷ்டமாக இருந்தாலும் கர்த்தரின் பக்கம் திரும்பி அவரது சர்வ வல்லமையை சர்வ ஞானத்தை புரிந்து கொள்ளுவோமானால் நமக்குள் மறைவாய் இருக்கிற சகல அழுக்குகளும் நீங்கி தேவனை அறியும் அறிவில் நாம் இன்னமும் வளர்ந்து அவரை கிட்டிச் சேருவோம். தேவ கிருபை நம்மில் பெருகும்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, எனது பாடுகளின் வேளைகளில் சோர்ந்து போகாதபடி அவைகளை உம்மை அறியும் அறிவை பெற்றுக் கொள்ளத்தக்கதான தருணங்களாக மாற்றிக்கொள்ள எனக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அழிந்து போகும் உலக பொருட்கள் மீது எங்கள் நம்பிக்கையை வைக்காமல் நித்திய ஜீவனை தருகிற உம்மை பற்றி கொண்டு வாழ உதவி செய்தருளுங்க. ஆண்டவரே, மற்றவர்களை புண்படுத்தும் பொறாமையிலிருந்தும் பிறரை வேதனைப்படுத்தும் சுயநலத்திலிருந்தும் பிறர் தேவைகளை உணர முடியாதபடி எங்கள் கண்களை குருடாக்கும் இரக்கமில்லாமையிலிருந்தும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்தில் பெருகி வரும் அருவருப்புகள், கலாச்சார சீர்கேடுகள், வன்முறைகள், கொலை கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள் போன்ற குற்றங்கள் எங்கள் தேசத்தை விட்டு அகற்றப்படவும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படவும், மனம் திரும்பவும், மக்கள் பாதுகாப்பாக சமாதானமான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் மதுப்பிரியனான கணவர்கள், போதைக்கு அடிமையான பிள்ளைகள், ஆடம்பரமான செலவினங்களினால் மனம் நொந்து வாழ முடியாமல் தவிக்கிற மக்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை விடுவித்து ஆற்றி தேற்றி மனமாற்றம் அடையச் செய்து சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டிறுதி தேர்வு முடிவுகளை எதிர்நோக்கும் பிள்ளைகள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆசீர்வதியுங்க. கர்த்தாவே, கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டவர்கள் கடன் கொடுக்கிறவர்களாக ஆசீர்வதிக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடையின்றி வாழும் திக்கற்றவர்கள், விதவைகள், ஆதரவற்றோர், ஒதுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், அவர்கள் பாதுகாப்புடன் வாழவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மதக்கலவரம் இனக்கலவரம் இல்லாத அமைதலான தேசமாக மாறவும், மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழவும், மது போதை பொருள் இல்லாத தேசமாக எங்கள் தேசம் மாற்றப்பட இரக்கம் செய்ய வேண்டும் எனவும், ஆளுமை பொறுப்பில் உள்ளோர் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.